வேதகால பண்பாட்டுல நம்ம ஒரு ஒரு டாபிக்கா போக போறோம். அரசியலும் சமூகமும் அப்படின்னு முதல்ல கொடுத்திருக்காங்க. இந்த ரிக்வேத கால அரசியல் ரத்த உறவுகளை அடிப்படையாக கொண்டதா இருந்துச்சு. ஏன்னா இந்த ரத்த உறவுகளுடைய அடிப்படையா மாறினதுக்கு பிறகுதான் இந்த ரிக்வேத காலத்துல அந்த ஆரியர்கள் வந்து ஒரு இடம் விட்டு இன்னொரு இடத்துக்கு நாடோடியா ஓடக்கூடிய வாழ்க்கையை விட்டுட்டு அவங்க விவசாயம் பண்ண ஆரம்பிச்சு ஒரு குழுவாக ஆரம்பிச்சாங்க. அப்ப குழுவாக ஆரம்பிக்கும் போது ஒவ்வொரு குரூப் ஆஃப் பீப்புள்ஸும் வந்து அவங்க குழுவுக்கு தேவையான ராஜாக்களை வந்து தேர்ந்தெடுத்தாங்க. அப்படி தேர்ந்தெடுத்து அந்த ராஜாவை வச்சு ஆட்சி பண்ணக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்பட்டது ரிக்வேத காலத்துல. அப்ப ஒரு ஒரு குழுவும் அவங்களுக்கு தேவையான ராஜன், ஜனராஜன் அவனை தேர்ந்தெடுக்க ஆரம்பிச்சாங்க. அதுல தெளிவாயிடுங்க. சரி, இப்ப ரிக்வேத கால அரசியல் ரத்த உறவுகள் அடிப்படையாக கொண்டது. குலம் என்பதே அரசியலுடைய அடிப்படை அழகாக சொல்லப்படுது. குலம் என்பது வேற எதுவும் இல்ல, குடும்பம் தான். அந்த இடத்துல குலபதி, அப்ப குடும்பத்தினுடைய தலைவன் அர்த்தம். இந்த இடத்துல கிராமத்தினுடைய தலைவருக்கு பேர் என்னன்னு கேட்டா கிராமணின்னு சொல்லி சொல்றாங்க. பல கிராமங்களை கொண்ட ஒரு தொகுப்பை என்னன்னு சொல்றாங்க அப்படின்னு கேட்டா விஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த விஸ்ஸுக்கு விஸ்வபதி அப்படின்னு சொல்லி ஒரு தலைவனை நியமிக்கிறாங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா இதை பாருங்க, விஸ்வபதி அப்படிங்கிற தலைவன் வரா. அடுத்தது ஜனா, இதை வந்து என்ன பண்றாங்க, ஜனான்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் லெவல்ல அந்த ஜனா பல விஷயாக்கள் ஒன்னா சேர்றதுக்கு பேர் வந்து ஜனா. அப்ப ஜனா என்பது அந்த இனக்குழுவினுடைய தலைவனை தான் ராஜன் என்று நம்ம சொல்றோம். புரியுதா? அப்ப ஜனஸ்ய கோபா, மக்களினுடைய பாதுகாவலனே என்று ஜனராஜன் அந்த இடத்துல அழைக்கப்படுறார். ஜனாவுக்கு தான் ராஜன், ஜனராஜன். அவர் வந்து ஜனஸ்ய கோபா என்று, அதாவது மக்களினுடைய பாதுகாவலன் என்று அழைக்கப்படுறார். இதெல்லாம் ரிக்வேத காலத்தில் பல இனக்குழுக்கள், அரசுகள், பல இன குழு அந்த இடத்துல ராஷ்டிரத்தை வந்து உருவாக்குது, அதாவது அரசுகளை வந்து உருவாக்குது. அதுல முக்கியமா சொல்லணும்னா அந்த முந்தைய வேத காலத்துல பரதர்னு ஒரு ராஜகுலம், மத்சயர் அப்படின்னு ஒரு ராஜகுலம், அடுத்து புருன்னு சொல்லிட்டு ஒரு ராஜகுலம். இதெல்லாம் முந்தைய வேத காலத்துல, அதாவது ரிக் வேத காலத்துல பரதர், புரு, மத்சயர் என்று சொல்லக்கூடிய ஒரு ராஜகுலங்கள் இருந்திருக்கு முந்தைய வேத காலத்துல. இப்ப அரசருடைய வேலை என்னன்னு கேட்கும்போது அவருடைய இனக்குழுவை சேர்ந்தவங்களை என்ன பண்ணும், அரசர் வந்து பாதுகாக்கணும். அவங்க இனக்குழு சேர்ந்த சொத்துக்களை வந்து அவன் பாதுகாக்கணும். அதுதான் ராஜனுடைய முதல் வேலையாக இருந்தது. இந்த இடத்துல ராஜனுக்கு வந்து அதிகாரம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு சில மன்றங்கள் இருந்தது. அந்த மன்றங்கள் தான் வி தாதா, அடுத்து சபா, சமிதி, கணா. இது எல்லாமே வந்து ரிக்வேத காலத்திலேயே, அதாவது முந்தைய வேத காலத்திலேயே இந்த சபாக்கள்லாம் இருந்திருக்குது. இல்ல தா தான்னு வரும்போது இது ஆண் இது பெண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா ஆண் பெண் ரெண்டு பேருமே பொதுவான அவையாக விதாதா இருந்தது. அப்போ சபா என்பது முதியோருடைய அவை, சமிதி என்பது மக்களினுடைய அவை. இந்த மாதிரி கணா, இதை படிச்சிருக்கீங்க. கணானா கண சங்கங்கள் நம்ம படிச்சிருக்கோம்ல, அந்த கணா அப்படின்னா சரி சமமான அந்தஸ்துடைய மக்கள் குழுன்னு சொல்லியிருப்போம். சரி, பாத்தீங்கன்னா இந்த மாதிரி அமைப்புகளை வச்சுதான் ராஜா வந்து செயல்பட்டாருங்கிறது நல்லாவே தெரியுது. இதுல பாத்தீங்கன்னா விதாதா என்பது இனக்குழுவினுடைய பொதுக்குழு, அதாவது ஆண் பெண் ரெண்டு பேருமே அங்க இருக்கக்கூடிய ஒரு பொதுக்குழுன்னு சொல்லப்படுது. இத்தனை குழுக்கள் வந்து ரிக்வேத காலத்துல இருந்திருக்கு.
சபா சமிதி கொடுத்துருக்காங்க பாருங்க. சபானா மூத்தோர்களை கொண்ட ஒரு மன்றம். சமிதி, சமிதி மிதினா மக்கள் தான். இந்த இடத்துல மக்கள் அனைவரையும் கொண்ட ஒரு பொதுக்குழுவை சமிதின்னு சொல்றோம். சரி, இந்த இடத்துல அரசர் தனக்கு உதவி செய்வதற்காக யாரை நியமிக்கிறார் அப்படின்னா புரோகிதர், அதாவது தலைமை குருவே அவர்தான். அவருக்கு வந்து அரசருக்கே வந்து குருவா இருக்கிறவர் தான் அந்த புரோகிதர். ஏன்னா அந்த புரோகிதருடைய வேலை என்ன அப்படின்னு கேட்டா, ஒரு நிகழ்ச்சி நடக்குது அரண்மனையில, அதே சமயம் போர்கள் என்னைக்கு ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நேரத்துல தேதியெல்லாம் குறிச்சு நல்ல நேரம் பாக்குறதே யாருன்னா புரோகிதரா தான் இருப்பார். அவர் வந்து உதவி செய்யறாரு ராஜாவுக்கு. அதே போல அரசியல், பொருளாதாரம், ராணுவம், இந்த மூணு கவனிங்க. அரசியல், பொருளாதாரம், ராணுவம் தொடர்பான விஷயங்கள்ல இவருக்கு ராஜாவுக்கு யார் உதவி செய்யறாங்க அப்படின்னா அந்த படை தளபதிக்கு பேர் என்ன, சேனானின்னு சொல்லி சொல்றோம். அதே போல கிராமங்களை கவனிச்சுக்கிறது யாருன்னா கிராமணின்னு சொல்லிட்டு சொல்றோம். இந்த மாதிரி பிரிவுகள் வந்து உதவி செஞ்சிருக்கு அரசனுக்கு, ராஜாவுக்கு. ஆரியர்கள் இப்ப என்ன பண்றாங்கன்னா கிழக்கு நோக்கி நகர ஆரம்பிச்சாங்க. அதுதான் வந்து பிந்தைய வேத காலத்துல தான் நகருவாங்க. கங்கை யமுனை நதிகளுக்கு இடைப்பட்ட பகுதிகளில் வந்து குடியேறிய போது அந்த தொடக்க கால குடியேற்றங்கள் எல்லாமே கொஞ்சம் டிஃப்ரெண்டா மாற்றம் பெறுது. அப்படிதான் பாத்தீங்கன்னா அந்த பிரதேச அரசுகளாக அது மாற ஆரம்பிக்குது. அப்ப என்ன நடக்குது அப்படின்னா பிந்தைய வேத காலத்துல பரம்பரை அரசுரிமை வருது. இப்ப நான் ஒரு மன்னனா இருக்கேன் அப்படின்னா அடுத்ததான் அவன் பையன் வந்து மன்னனா இருப்பான், அந்த மாதிரி போகுது. ஏன்னா முந்தைய வேத காலத்துல ஒரு மன்னனை வந்து தேர்ந்தெடுக்கிறது அந்த இனத்தினுடைய குழுவா இருந்துச்சு. ஆனா இங்க அப்படியே பிந்தைய வேத காலத்துல மாறுது. அந்த அரசன் அரசனுடைய மகன் அடுத்தது பரம்பரையா வந்து உட்கார்றான் அப்படிங்கறதான் இது வந்து பெரிய டிராபேக் தான் பிந்தைய வேத காலத்துல நம்ம சொல்ல முடியும். அப்ப முடியாட்சி முறையில் அரசரினுடைய அதிகாரங்கள் அதிகரிக்க ஆரம்பிச்சது. அப்ப என்னவாயிருக்குன்னா அந்த இனக்குழு மக்கள் எல்லாருமே ஒரு பரம்பரையா ஆட்சி பண்ணக்கூடிய அவங்களுடைய கண்ட்ரோலுக்குள்ள போய் ஒரு அடிமைத்தனம் இங்க வர ஆரம்பிச்சதுன்னு நம்ம அதை சொல்ல முடியும். சரி, அரசரின் அதிகாரங்கள் அதிகரிக்க ஆரம்பிச்சது பிந்தைய வேத காலத்துல தான். அதே போல அந்த அரசன் என்ன பண்றான் தெரியுமா, அவன் வந்து வெற்றி கொள்ள வேண்டும், அவனே ஆட்சி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக பல சடங்குகள் செய்யறான், பல யாகங்கள் செய்யறான். இந்த மாதிரி முறைகள் எல்லாமே பிந்தைய வேத காலத்துல தோற்றுவிக்கப்படுது. இந்த பிந்தைய வேத காலத்துல பல ஜனாக்கள், அதாவது இனக்குழுக்கள் ஒன்னா இணைக்கப்பட்டு இது வந்து மிகப்பெரிய ஒரு ஜனபதமா மாற ஆரம்பிக்குது. புரிஞ்சா? அப்ப பல இனக்குழுக்கள், ஏன்னா அரசன் என்ன பண்ணுவான், அடுத்த ஒரு இனத்தையும் அடுத்த ஒரு இனத்தையும் போயிட்டு எல்லாத்தையும் என்ன பண்றான், ஒன்னா இணைச்சு ஒரு பெரிய அரசா மாத்துறதுக்கு ட்ரை பண்றான். அதை வந்து ஜனபதங்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம். அதை வந்து ராஷ்டிரங்கள் அப்படின்னு சொல்றான். அப்ப பிந்தைய வேத காலத்துல இந்த மாதிரி ஜனபதங்கள், ராஷ்டிரங்கள் எல்லாமே உருவாக ஆரம்பிச்சிருக்குது. அந்த டைம்ல பாத்தீங்கன்னா இந்த அரசனுக்கே பவர் வந்துட்டு அதுக்கப்புறம் அவருக்கு கீழே இருக்கிற அந்த சபா சமிதி எல்லாம் வந்து என்னவாயிடும், வலுவிழந்து முக்கியத்துவம் இல்லாமல் போய்விட்டது. அதை தான் சொல்றாங்க, விதாதாங்கிற ஒரு மன்றம் காணாமலே போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க பிந்தைய வேத காலத்துல. அதே போல பாருங்க, இந்த புதிய அரசுகள் தோன்ற ஆரம்பிச்ச உடனே என்ன பண்றான் அந்த அரசுகள் வந்து அந்த வரியை செலுத்தணும் அப்படிங்கிற மாதிரி இந்த அரசன் போயிட்டு சொல்லும்பொழுது இதெல்லாம் பாலி அப்படிங்கிற ஒரு வரியை வந்து வசூலிக்க ஆரம்பிக்கிறான். இது வந்து ஸ்டார்டிங்ல அரசனுக்கு வந்து மக்களே கொண்டு போய் கொடுத்தாங்க. பிறகு வந்து அது கப்பம் கட்டுற ஒரு வரி மாதிரி அரசன் வசூலிக்கிற ஒரு வேண்டிய சுச்சுவேஷனுக்கு அவரும் வந்துடுறார். இந்த மாதிரிதான் பிந்தைய வேத காலத்துல வரி அப்படிங்கிற ஒரு விஷயம் தோற்றுவிக்கப்பட்டிருக்குது பிந்தைய வேத காலத்துல தான். வரியாக மாற்றம் பெற்று மக்களிடமிருந்து தொடர்ந்து முறையாக வசூல் செய்யப்படக்கூடிய அளவுக்கு வந்துருச்சு. சரி, இப்ப பிந்தைய வேத காலத்துல இந்த மாதிரி பார்க்கும்பொழுது என்னென்ன அரசுகள் தோன்றுச்சு? ஏன்னா இப்ப முந்தைய வேத காலத்துல படிச்சீங்க, குருன்னு ஒரு அரசு, மத்சயர்னு ஒரு அரசு, அதே போல பரதர்னு ஒரு அரசுன்னு படிச்சீங்க. இங்க பிந்தைய வேத காலத்துல குறிப்பிட்டு சொல்லுங்களேன் சில அரசுகளை அப்படின்னு சொல்லும்போது குருன்னு ஒரு அரசு இருக்குது, குரு குரு குரு, அடுத்து பாஞ்சாலம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரசு இருக்குது. இதெல்லாம் வந்து பிந்தைய வேத காலத்துல தான். அது மட்டும் இல்லாம இந்த அயோத்தி மாதிரி ஒரு நகரங்கள், இந்திரபிரஸ்தம், அதாவது வந்து டெல்லி பக்கத்துல இருக்கக்கூடியது, டெல்லி தான் அந்த இந்திரபிரஸ்தம், அப்புறம் வந்து மதுரா போன்ற நகரங்கள் எல்லாமே எப்போ தோன்ற ஆரம்பிச்சுன்னா பிந்தைய வேத காலத்துல தான் தோன்ற ஆரம்பிச்சது. ஏன்னு நான் சொல்லியிருக்கேன், ஏன்னா பிந்தைய வேத காலம் என்பது ஒரு இரும்பு கண்டுபிடிச்சு இரும்பினுடைய பயனை அதிகமா உற்பத்தி செஞ்சாங்க, அதனால விவசாயமும் அதிகமா உற்பத்தி ஆச்சு. அப்ப இது எல்லாமே உபரி பொருட்கள் எல்லா இடத்துலயும், அந்த உலகத்திலையும் உபரி பொருள் அதிகமாகுது, விவசாயத்திலையும் உபரி பொருள் உற்பத்தி அதிகமாகுது. அப்ப இப்படி பார்க்கும்போது பெரிய பெரிய நகரங்கள் வந்து தோன்றுது, வாணிப மையங்கள் தோன்றுது. அந்த மாதிரிதான் அயோத்தி, மதுரா, இந்திரபிரஸ்தம் போன்ற நகரங்களும் புதுசாக பிந்தைய வேத காலத்துல தோற்றுவிக்கப்பட்டதுன்னு சொல்லி சொல்லப்படுது. பாருங்க, பாலினா என்னன்னு சொல்லியிருக்காங்க பாருங்க. இது ஒரு வரி தெரிஞ்சிச்சு. அதாவது விவசாயம் செய்யக்கூடிய அந்த மகசூல்ல நீங்க எடுத்துக்கணும், அதாவது கால்நடைகள்ல கூட எடுத்துக்கணும். விவசாயம் செய்யக்கூடிய மகசூலோ கால்நடையோ அத 6ல் 1 பங்கை வந்து நீங்க மன்னனுக்கு வரியா செலுத்தணும். இதெல்லாம் அசோகர் காலத்தில் பின்பற்றப்பட்டது. 6ல் 1 பங்குங்கிற வரிதான் அசோகர் காலத்திலையும் பின்பற்றப்பட்டது. இவர்களுக்கு பின்னாடி வந்த அந்த மௌரிய பேரரசு நம்ம சொல்லணும்னா இவங்களுக்கு பின்னாடினா இவங்களுக்கு பின்னாடி இல்ல, சில நூற்றாண்டுகள் பின்னாடி வந்தவங்க. இந்த சமூக அமைப்பு வேத காலத்துல எப்படி இருந்தது அப்படின்னு கேட்கும்போது, வேதகால சமூகம் வந்து தந்தை வழி சமூகமா இருந்தது. தந்தைக்கு தான் அந்த இடத்துல தலைவனா அவரை வச்சுதான் போய்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். வெள்ளை நிற தோள்கள் கொண்ட ஆரியர்கள், இதை எப்படி எடுத்துக்கலாம்னா, இப்போ எடுத்துக்கோங்களேன், ரீசெண்டா அந்த 1600ல வெள்ளைக்காரன் உள்ள வந்தான் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அவன் வெள்ளைக்காரன், வெள்ளையா இருக்கான், வெள்ளைக்காரன், நம்ம வந்து கருப்பா இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றோம் இல்லையா. இதெல்லாம் ஆரியர்கள் காலத்திலே வந்துருச்சு. எப்போ? கிமுல 1500 அந்த ரேஞ்சில நம்ம பாத்துக்கிட்டு இருக்கிறோம். அப்பவே பாத்தீங்கன்னா வெள்ளை நிறத்தோல் கொண்ட ஆரியர்கள்னு நம்ம அவங்கள சொல்றோம். இவங்களாம் மத்திய ஆசியாவில இருந்து வந்தாங்கன்னு சொல்லி நம்ம சொல்றோம். இவங்க வெள்ளையா இருக்கிறாங்க. சரி, இந்த கருப்பா இருக்கக்கூடிய மக்கள் யாரு அப்படின்னு கேட்கும்போது, அவங்க ஆரியர்கள் இங்க இந்தியாவுக்கு வரும்பொழுது இங்கே நம்ம இந்திய மண்ணிலே இருந்தவங்க யாரு அப்படின்னு கேட்கும்போது அவங்க தான் கருப்பா இருந்த மக்கள். அவங்கள கருப்பா இருந்த மக்கள்னு சொல்றதை விட நம்ம எப்படி தெரியுமா அவங்கள சொல்லலாம், தசையுக்கள் அல்லது இன்னொன்னு தாசர்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா ஆரியர்கள் அந்த கருப்பா இருக்கிற மக்களை எப்படி சொல்றான் அப்படின்னா தசையுக்கள், அந்த தாசர்கள்னு சொல்லிதான் இந்த இந்திய மண்ணில இருந்த மக்களை சொல்றான். இப்ப என்ன ஆகுதுன்னா, நம்ம சொந்த நிலத்துல இருக்கும்போது நம்ம சாதாரணமா வச்சுக்கோங்களேன், நம்ம இருக்கிறோம், வெள்ளைக்காரன் உள்ள வந்த உடனே நம்ம விட்டோமா? விடல. அந்த மாதிரி தான் இப்ப தசைக்களும் தாசர்களும் ஆரியர்கள் உள்ள வந்த உடனே அவனுக்கு ஒரு பெரிய டஃப் கொடுக்குறாங்க, உள்ள வர்றதை வந்து தடுக்கிறாங்க. ஆனா முடியல, அதையும் மீறி ஆரியர்கள் உள்ள வந்து அவனுடைய பண்பாட்டை விதைச்சுட்டானே நம்ம சொல்ல முடியும். சரியா? இப்ப இதுதான் வந்து தசைக்களும் தாசர்களும் ஆரியர்களுக்கு எதிரிகளாக இருந்தாங்க நம்ம சொந்த மண்ணுல. இதை தெரிஞ்சுக்கிட்டீங்க. தொடக்க காலத்துல சமுதாயத்துக்குள்ள மூன்று பிரிவுகள், அதான் ட்ரை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது என்ன அந்த ட்ரைன்னு கேட்கும்போது இங்க பாருங்க, பொதுமக்கள் அப்படின்னு சொன்னா திஸ் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. இந்த இடத்துல அடுத்தது போர் வீரர்கள், அவங்கள வந்து சத்திரியர்கள் சொல்றோம். அடுத்து மத குருமார்கள், அவங்கள வந்து பிராமணர்கள்னு சொல்லி சொல்றாங்க. இதெல்லாம் வந்து தொடக்கத்துல இந்த மூன்று விஷயமா பொதுமக்கள், அடுத்து போர் வீரர்கள், மத குருமார்கள், பிராமணர்களை சொல்லி சொல்றோம். இந்த மூன்று விஷயமா சொல்லப்படுது. பிற்கால கட்டத்துல என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அந்த ஆரியர் அல்லாத மக்களை ஆரியர்கள் தமது சமுதாய ஏற்பாட்டுக்குள்ள கொண்டுட்டு வர ஆரம்பிச்சாங்க. அதாவது அந்த சொந்த மண்ணில இருந்தாங்க இல்லையா, தசைகள் தாசர்கள் சொல்றோம் இல்லையா, அந்த சொந்த மண்ணில இருந்த அந்த மக்களை அடிமைப்படுத்த ஆரம்பிச்சான், அதை தான் இந்த இடத்துல சொல்றாங்க. அவங்கள எல்லாத்தையும் அடிமைப்படுத்த ஆரம்பிச்சுதான் நான்காவதா ஒரு இறுக்கமான வர்ணாசிரம அமைப்பை கொண்டுட்டு வராங்க. அந்த சொந்த மண்ணில இருக்கிறவன கடைசியில என்ன பண்ணிட்டான், இவனுக்கு அடிமை வேலை பாக்குறவனா மாத்திட்டான் ஆரியர்கள். இப்ப வர்ணாசிரம முறையை வந்து பிந்தைய வேத காலத்துல கொண்டுட்டு வந்துட்டாங்க. அப்ப வர்ணாசிரம முறை பிந்தைய வேத காலத்துல தான் தலைவிரிச்சு ஆடிச்சு. அதனாலதான் பிந்தைய வேத காலம் ஒரு பின்தங்கிய வேத காலம்னு நான் சொல்லுவேன் அதை. சரியா? இந்த பிராமணர் போரிடும் அந்த சத்திரியர் ரெண்டாவது, நில உடைமையாளர்களை வைசியர், இவங்களாம் வந்து மூன்றாவது பிரிவு, நாலாவதா வந்து வேலைத்திறன் கொண்டவர்களை உழைப்பாளிகளை சூத்திரர்கள் என்றும் சொல்லிட்டு இந்த நான்கு வர்ணாசிரம முறையை வந்து பிந்தைய வேத காலத்துல கொண்டுட்டு வந்து நிறுத்திட்டாங்க. சரியா? இந்த வேதகாலம் குறித்து கற்க அதிக அளவு இலக்கிய சான்றுகள் இருக்கின்ற போதிலும் சரி, அந்த பயன்பாட்டு பொருள் சான்றுகளும் போதுமான அளவு நமக்கு இருந்துச்சா அப்படின்னு கேட்கும்போது பயன்பாட்டு சான்றுகள் அந்த அளவுக்கு போதுமானதா இல்ல. ஆனா இலக்கிய சான்றுகள் தான் நம்ம என்ன பண்றோம், ரிக், யஜுர், சாம, அதர்வன, அந்த புராணங்கள், இதிகாசங்கள் இந்த மாதிரி வேணா படிக்கிறோமா தவிர, ஆனா பயன்பாட்டு சான்றுகள் ரொம்பவும் கம்மி தான் அப்படிங்கிறத அந்த இடத்துல சொல்லிடுறாங்க. அடுத்ததா பெண்களினுடைய நிலை எப்படி இருந்தது, அதாவது வேத காலத்தில் பெண்களினுடைய நிலை எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லும்போது இது சிம்பிளா ரெண்டு வார்த்தையில சொல்லலாம். எப்படின்னா, முந்தைய வேத காலம் முன்னேறிய வேத காலமாக இருந்தது பெண்களின் நிலையில, பிந்தைய வேத காலம் பின்தங்கிய வேத காலமாக இருந்தது பெண்களின் நிலையில. இவ்வளவுதான் சிம்பிளா சொன்னா அப்படி சொல்லிடலாம். சரியா? இந்த ரிக் வேத காலத்தில் சமூகத்தில் பெண்களினுடைய ஓரளவு சுதந்திரம் பெற்று இருந்தாங்க. மனைவி தான் வந்து குடும்பத்தினுடைய தலைவியா மதிக்கப்பட்டாங்க. அதே சமயம் தனது கணவருடன் தமது வீட்டிலேயே சடங்குகள் நடத்துறதுல மனைவிக்கும் பங்கு இருக்குது. அந்த அளவுக்கு மனைவியை மதிச்சாங்க முந்தைய வேத காலத்துல. அதாவது குழந்தை திருமணத்தையும் சரி, உடன்கட்டை ஏறுதலையும் சரி, அந்த முந்தைய வேத காலத்துல கிடையவே கிடையாது. அப்படின்னும் போது அது எவ்வளவு முன்னேறிய வேத காலம்னு நம்ம சொல்ல முடியும், அதுல இருந்தே தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது கைம்பெண், விதவை பெண்கள் வந்து மறுமணமும் செய்து கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில தான் அந்த முந்தைய வேத காலம் இருந்திருக்கு. அப்ப முந்தைய வேத காலம் ஒரு முன்னேறிய வேத காலமாக தான் இருந்திருக்கு. என்ன ஒரே ஒரு டிராபேக்னா, சொத்துக்கள் வந்து அவங்க பெரும் உரிமை பெண்களுக்கு இல்ல. அதே போல பொது நிகழ்ச்சிகள்ல வந்து பெண்கள் பங்கு பெற முடியாது. இந்த மாதிரி விஷயம் மட்டும்தான் இருந்திருக்கு. இதெல்லாம் முந்தைய வேத காலத்துல நம்ம பார்த்திருக்கோம்.
இந்த பிந்தைய வேத காலம் இதனுடைய கலர் பாருங்க. இந்த ரெண்டு கலர் தான் பிந்தைய வேத காலத்துக்கு கொடுப்பேன். அந்த எல்லோ அண்ட் கிரீன் பாத்தீங்கன்னா முந்தைய வேத காலத்துக்கு கொடுத்துருப்பேன். சரி, இந்த பிந்தைய வேத காலம் இப்ப பாருங்க. இந்த குடும்பத்திலும் கூட பெண்களினுடைய பங்கு, அவர்களுக்கான நிலைமை குறைஞ்சி போச்சுன்னே சொல்லலாம். அதனாலதான் பிந்தைய வேத காலம் பின்தங்கிய வேத காலம் நான் அதை திட்டி திட்டி சொல்றேன். சரிங்களா? அதாவது குடும்பத்துல கூட சடங்குகள் நடத்த முடியாத நிலைக்கு பெண்கள் தள்ளப்பட்டாங்க. ஆனா முந்தைய வேத காலத்துல அப்படி கிடையாது இல்ல, கணவனோட சேர்ந்து மனைவியும் அந்த சடங்குகள் நடத்த முடியும். ஆனா இப்ப பிந்தைய வேத காலத்துல அது முடியாதுன்னு சொல்லிட்டான். அடுத்து திருமணம் தொடர்பான விதிகள் இறுக்கமாக குழப்பமாக இருந்தது. இந்த இடத்துல வந்து ஒரு ஃப்ரீடம் கிடையாது. ஆனா முந்தைய வேத காலத்துல தனக்கு தேவையான, அதாவது பிடித்த ஒருவரை வந்து திருமணம் செய்யக்கூடிய உரிமையை வந்து பெண்ணுக்கு கொடுத்திருந்தாங்க. ஆனா இந்த இடத்துல பிந்தைய வேத காலத்துல அப்படி கிடையாது. சரியா? திருமணம் தொடர்பு விதிகள் இறுக்கமாக இருந்தது, பெற்றவங்க சொல்றதுதான் அப்படிங்கிற மாதிரி முடிவுக்கு வந்துச்சு. அடுத்து பலதார மணம் சாதாரணமாக நடைபெற்றதுன்னு சொல்லி சொல்றாங்க. இதெல்லாம் வந்து பிந்தைய வேத காலத்துல. அதனாலதான் இதை வந்து பலதார மணம்லாம் இருக்கிறதுனால தான் அது பின்தங்கி போச்சுன்னா நானு அதை சொல்லுவேன். அடுத்து கைம்பெண் மறுமணத்திற்கு ஊக்கம் அளிக்கப்படவில்லை. அதாவது முந்தைய வேத காலத்துல என்ன பண்ணாங்க, அந்த விதை பெண்கள் அந்த கண்டிப்பா அவங்க திருமணம் பண்ணிக்கலாம், மறுமணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தை ஊக்கப்படுத்துனாங்க. ஆனா பிந்தைய வேத காலத்துல அதை ஊக்கப்படுத்தலன்னு சொல்றாங்க. பெண்களுக்கு கல்வி மறுக்கப்பட்டது. ஆனா முந்தைய வேத காலத்துல கல்வி வந்து பெண்களுக்கு கொடுக்கப்பட்டது. ஆனா பிந்தைய வேத காலத்துல அது மறுக்கப்பட்டது. அதே போல கலப்பு திருமணத்தை வந்து அந்த இடத்துல முந்தைய வேத காலத்துல அங்கீகரிச்சாங்க. ஆனா கலப்பு திருமணத்தை பிந்தைய வேத காலத்துல நிராகரிச்சுட்டாங்க. வேத காலத்தில் பொருளாதார நிலை எப்படி இருந்தது அப்படிங்கிற விஷயத்தை தான் அந்த இடத்துல கேக்குறாங்க. அதாவது பொருளாதார நிலை வந்து முந்தைய வேத காலத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா, அதாவது ரிக்வேத காலத்துல எடுத்துக்கிட்டாக்க அந்த கால்நடை மேய்ப்பது, அதே போல வேளாண்மை செய்வதுன்னு இருந்துச்சு. ஆனா பிந்தைய வேத காலத்துல எடுத்துட்டீங்கன்னா வேளாண்மை வந்து நிறைய பண்றாங்க, அதனுடைய உபரி எடுத்து வைக்கிறாங்க. அதே போல உலோக தொழில்களும் அதிகமா பண்றாங்க, அதனுடைய உபரி எடுத்து வைக்கிறாங்க. அந்த இதெல்லாம் வணிகம் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அப்ப வந்து பெரிய நகரங்கள் தோன்ற ஆரம்பிச்சது எல்லாமே பிந்தைய வேத காலத்துல. புரிஞ்சுக்கணும். அதாவது இருக்கிற தொழில்கள் வந்து இன்னும் டெவலப்டு அதை நோக்கி போனது பிந்தைய வேத காலம்னு சொல்லி சொல்லப்படுது. இவ்வளவுதான் சிம்பிளா பாருங்க. வேதகால பொருளாதாரமானது கால்நடை மேய்ச்சலும் வேளாண்மையும் கலந்ததாக இருந்தது. ரிக்வேத காலத்தில் ஆரியர்களினுடைய அந்த முதன்மை தொழில் எதுன்னு கேட்டா கால்நடை மேய்ப்பதுதான். என்றாலும் அதே சமயம் அந்த முந்தைய வேத காலத்திலேயே, ரிக்வேத காலத்திலேயே மர வேலை செய்யறவங்களும் வந்திருக்காங்க, தேர் செய்யறவங்க இருக்காங்க. மரத்தை வச்சுதானே தேரை செய்ய முடியும். அப்புறம் மண்பாண்டங்கள் செய்வோரும் வந்திருக்காங்க, உலோக வேலை செய்வோரும் வந்திருக்காங்க, துணி நெய்பவர்கள் முக்கியமா இருந்திருக்காங்க, தோல் இருக்கு இல்லையா, தோல், அந்த தோல் வேலை செய்பவர்களும் இருந்திருக்காங்க. இது எல்லாமே முந்தைய வேத காலத்துல இருந்திருக்காங்க. அந்த மண்பாண்டங்கள் பாத்தீங்கன்னா பழுப்பு மஞ்சள் நிறத்தில் மண்பாண்டங்கள் இருந்தது முந்தைய வேத காலத்தில். அதே காலத்துல பாத்தீங்கன்னா அந்த குதிரைகள், பசு, வெள்ளாடு, எப்படி குதிரைகள் இருக்கு பாத்தீங்களா, காளைகள் இருக்கு பாத்தீங்களா. ஏன்னா பசு, வெள்ளாடு, செம்மறியாடு இதை ஈஸியா நம்ம சொல்லிடலாம், ஏன்னா அவங்களோட தொழிலே தானே அப்படின்னு சொல்லிடலாம். அப்ப குதிரைகள், காளைகள், அப்புறம் வந்து நாய்கள், இதெல்லாம் பழக்கப்படுத்தப்பட்டது. குதிரைகள், காளைகள், நாய்கள் பழக்கப்படுத்தது முந்தைய வேத காலத்துல. இதுவே பிந்தைய வேத காலத்துல எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா யானைகளை பழக்கப்படுத்தியிருப்பாங்க. அதுதான் வந்து அந்த இடத்துல ஸ்பெஷலா சொல்லுவாங்க பிந்தைய வேத காலத்துல.
சிந்து பஞ்சாப் இந்த பகுதி தானே முந்தைய வேதகால பகுதி நம்ம சொல்லியிருக்கிறோம். அந்த சிந்து பஞ்சாப் பகுதிகளை ஆரியர்கள் நிரந்தரமாக குடியேறிய பின்னாடி அவங்க வேளாண்மை செய்ய தொடங்கினாங்கன்னு தெரியும். அங்கதான் வந்து கோதுமை, பார்லி இதெல்லாம் விதைச்சாங்கன்னு நமக்கு நல்லா தெரியும். அந்த பார்லியை தான் என்ன சொல்றாங்க, யவா அப்படின்னு சொல்றாங்க. இந்த யவானா பார்லி, வேற எதுவும் கிடையாது. இந்த பார்லி அவர்களுடைய முதன்மையான பயிராக சொல்லப்பட்டது. இந்த கோதுமை, பார்லி சொல்லியிருக்கோம். அடுத்து பாருங்க, பருத்தியும் கொடுத்துருக்குறாங்க. இது எல்லாமே சிந்துவெளி மக்களினுடைய பயிர் தான். ஆனா இந்த இடத்துல இது சம்பந்தமான செய்தியை ரிக் வேதத்தில் அவைகள் பற்றி குறிப்பிட்டிருக்காங்களா அப்படின்னு கேட்கும்போது குறிப்பிடவில்லை. ரிக் வேதத்தில் அதை பத்தி எந்த ஒரு குறிப்பும் இல்லைன்னு சொல்றாங்க. அதே போல அடுத்தது ஒவ்வொரு வருடமும் எடுத்தீங்கன்னா 2 போகம் சாகுபடி செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. எத்தனை போகம்னு ஒரு கேள்வி கேட்கலாம். ஒவ்வொரு வருடமும் 2 போகம் சாகுபடி செஞ்சிருக்காங்க இந்த வேதகால ஆரியர்கள் அப்படின்னு சொல்றோம். இந்த பிந்தைய வேத காலத்துல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஆரியர்கள் பாருங்க, ஏற்கனவே அங்க சொன்னோம், குதிரைகள் அழித்து சொன்னோமா, காளைகள் அழித்து சொன்னோமா, முந்தைய வேத காலத்துல நாய்கள் அழித்து சொன்னோமா. இங்க பாருங்க, பிந்தைய வேத காலத்துல யானைகளை பழக்கப்படுத்தினார்கள். அதுதான் இந்த இடத்துல கேள்வியா வரும். பசு, வெள்ளாடு, செம்மறியாடு இது அங்கேயும் தான் வந்தது, இங்கேயும் தான் வந்தது. குதிரையும் கூட அங்கேயும் வந்தது, இப்ப இங்கேயும் வருது. இது யானைகளை பழக்கப்படுத்தினது எப்போன்னு கேட்டா பிந்தைய வேத காலத்துல அப்படிங்கிறத கண்டிப்பா எடுத்துக்கணும், அது கேள்வியா வரும். சரி, தொடக்க வேத காலம் எடுத்துக்கிட்டீங்கன்னா கைவினைஞர்கள் இருந்தாங்க. அதே கைவினைஞர்கள் இப்ப பிந்தைய வேத காலத்துல இருக்கிறாங்க. அவங்க கூட இன்னும் சில பேரு பிந்தைய வேத காலத்துல இன்னும் அதிகமா இருக்குது தொழில்கள். அப்ப நகை செய்யறவங்க வராங்க பிந்தைய வேத காலத்துல, சாய தொழில் செய்யறவங்க வராங்க பிந்தைய வேத காலத்துல, உலோகங்களை வந்து உருக்குறாங்க, இந்த மாதிரி தொழில் செய்யறவங்களும் பிந்தைய வேத காலத்துல அதிகமா இடம்பெற ஆரம்பிச்சாங்க. இந்த கால பண்பாடு வர்ணம் தீட்டப்பட்ட சாம்பல் நிற மண்பாண்ட பண்பாடு அப்படின்னு சொல்றாங்க. எப்படி வர்ணம் பூசியிருக்காங்க, ஆனா சாம்பல் நிறத்துல மண்பாண்டம் சொல்லியிருக்கான். ஆனா இதுவே வந்து முந்தைய வேத காலத்துல என்ன சொன்னா பழுப்பு மஞ்சள் நிறத்துல மண்பாண்டம்னு சொன்னா, அதாவது ரிக்வேத காலத்துல அந்த மண்பாண்டம். இப்ப பிந்தைய வேத காலத்துல எடுத்துக்கிட்டா சாம்பல் நிறத்தில் மண்பாண்டங்கள், அதுல வர்ணம் தீட்டப்பட்டது. இதுதான் பிந்தைய வேத கால மண்பாண்டம். இந்த கலர் எல்லாமே வந்து பிந்தைய வேத காலத்துல தான் வருது. பாருங்க, இந்த இரும்பு கொழுமுனை பிந்தைய வேத காலத்துல அதிகமா உற்பத்தி செய்யப்படுது. இதனால பாத்தீங்கன்னா அந்த இரும்பு கொழுமுனை கொண்ட கலப்பை அதிகமாகவும் உற்பத்தி பண்ணியிருக்காங்க. இரும்புல கோடரி உற்பத்தி பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் பிந்தைய வேத காலத்துல அதிகமா உற்பத்தி செஞ்சதுனால அங்க அதிக அளவுல நிலங்கள் வேளாண்மை செய்யப்பட்டது. அதுக்கப்புறம் நெல், கோதுமை, பார்லி முதலிய பயிர்கள் பயிர் செய்யப்பட்டது. அப்ப வேளாண்மை இந்த இடத்துல பிந்தைய வேத காலத்துல நல்லா வளர்ச்சி அடைஞ்சிச்சுன்னு நம்ம சொல்லலாம். அப்ப வளர்ச்சி பெற்றதுனால நிலத்தின் மீது தனி உரிமை ஒவ்வொருத்தருக்கும் உருவாக ஆரம்பிச்சிச்சு. இது என் நிலம், அது ஓ நிலம் அப்படிங்கிற ஒரு உரிமை எப்ப உருவானது அப்படின்னா பிந்தைய வேத காலத்துல தான் இந்த மாதிரி நில உரிமை உருவாக ஆரம்பிச்சது. அப்புறம் பாருங்க, அந்த புதிய தொழில்களும் கலைகளும் வளர்ந்து அந்த இடத்துல உபரி உற்பத்தி ஏற்பட்டு வணிகத்துக்கு அது கொண்டு போனுச்சு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப வணிகம் பெருக ஆரம்பிச்சது பிந்தைய வேத காலத்துல நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்பெல்லாம் வணிகம் எப்படி நடந்ததுன்னா பண்டமாற்று முறை பரவலாக அந்த வணிகம் தான் நடைபெற்றதுன்னு சொல்லி சொல்றாங்க. சரி, ஒரு பொருளை கொடுத்து வேறொரு பொருளை வாங்குறது தான் பண்டமாற்று முறை தெரியும். சில நாணயங்களும் அவங்க பயன்படுத்திருக்காங்க. ஆரியர்களால் பயன்படுத்தப்பட்ட நாணயங்கள் இருக்கா அப்படின்னு கேட்கும்போது கண்டிப்பா இருக்குது. நிஷ்கா சதமானா அப்படின்னு சொல்லிட்டு தங்க நாணயங்களை ஆரியர்கள் காலத்துல பயன்படுத்திருக்காங்க. நிஷ்கா சதமானா அப்படிங்கிறது தங்க நாணயங்கள். அதே போல வெள்ளி நாணயம் பயன்படுத்திருக்காங்களான்னு கேட்கும்போது கண்டிப்பா வெள்ளி கிருஷ்ணா, என்னது கிருஷ்ணாலா என்பது வெள்ளி நாணயமாக வணிகத்துல பயன்படுத்திருக்கிறாங்க ஆரியர்கள்னு சொல்றாங்க. ரிக் வேத காலத்துல குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க பாத்தீங்களா? ரிக் வேத காலத்துலன்னு குறிப்பிட்டு சொல்லியிருக்கான். அப்போ அந்த மக்கள் அறிந்திருந்த உலோகங்கள் என்னன்னு சொல்றாங்க. முந்தைய வேத காலம்னு அர்த்தம். தங்கம் இருக்கா? தங்கத்தை வந்து ஹிரண்யான்னு சொல்லியிருக்கான் ரிக்வேதத்துல. ஹிரண்யானா தங்கம். இரும்பு ரெண்டாவதா கொடுத்துருக்கான் பாத்தீங்களா? இரும்புனா சியாமான்னு சொல்றான். தாமிரம் அதை தான் செம்புன்னு நம்ம சொல்றோம். அதை வந்து என்னன்னு சொல்லியிருக்கான்? அயாஸ்ன்னு சொல்றாங்க. இதெல்லாம் ரிக் வேதத்துல இந்த மாதிரி ஹிரண்யா, சியாமா, அயாஸ் அப்படின்னு சொல்லிட்டுலாம் இந்த உலோகங்கள்லாம் ரிக்வேத காலத்துல குறிப்பிட்டு சொல்லியிருக்கிற. வேத காலத்துல மதம் எப்படி இருந்ததுன்னு கேக்குறாங்க. ரெண்டா பிரிச்சுங்க, முந்தைய வேத காலம், பிந்தைய வேத காலம்னு. முந்தைய வேத காலம் ஒரு முன்னேறிய நாகரிகமான ஒரு வழிமுறைன்னு நம்ம சொல்லலாம். பிந்தைய வேத காலம் பாத்தீங்கன்னாக்கா சடங்குகள் அதிகமாக செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த சடங்குகள் செய்ய ஆரம்பிக்கும் போது ஏழை மக்கள் வந்து அதை ஃபாலோ பண்ண முடியல. அதனாலதான் பிந்தைய வேத காலத்துக்கு பிறகு இந்த புத்தர், மகாவீரர் மாதிரி ஆட்கள் வந்து அவங்க புதுவித சமயத்தை வந்து தோற்றுவிச்சாங்க. அதை நோக்கி ஏழை மக்கள் வந்து போக ஆரம்பிச்சாங்க. சரிங்களா? இவ்வளவுதான். இதை பார்ப்போம். இப்ப மதம் சம்பந்தப்பட்டது. ரிக்வேத காலத்துல ஆரியர்கள் பெரும்பாலும் நிலம், அதே சமயம் ஆகாயம், இந்த ரெண்டத்தை தான் வந்து அவங்க கடவுளாக வணங்குனாங்க. நிலத்தையும் ஆகாயத்தையும் தான் ரிக்வேத காலத்துல கடவுளா வணங்குனாங்க. அப்ப பாத்தீங்கன்னா நிலத்துக்கு வந்து பிருத்திவின்னு சொல்றாங்க அந்த கடவுளை. அக்னி நெருப்பு, வாயுனா காற்று, வருணன்னா மழை, இந்திரன்னா இடி. இந்த மாதிரி கடவுள்கள் வந்து இயற்கையை வந்து ரொம்பவும் வணங்க ஆரம்பிச்சது ரிக்வேத காலம் முந்தைய வேத காலத்தில் அப்படின்னு நம்ம சொல்றோம். சரி, மேலும் வேற என்ன பெண் கடவுள் வணங்கி இருக்காங்களா ரிக்வேத காலத்துலன்னு கேட்கும்போது கண்டிப்பா அதிதின்னு சொல்லிட்டு ஒரு நித்திய கடவுள், இன்னொன்னு உஷா அப்படின்னு சொல்லிட்டு விடியற்காலை கடவுள், விடியற்காலை தோற்றம் அப்படின்னு சொல்லக்கூடிய உஷாங்கிற கடவுள், இவங்கெல்லாம் வந்து பெண் தெய்வமாக வணங்கப்பட்டவங்க. இது எல்லாமே முந்தைய வேத காலத்துல இந்த பெண் கடவுள்கள் நம்ம சிறப்பா சொல்லணும். அதாவது ரிக் வேத காலத்துலதான் அந்த அதிதி, இந்த உஷா எல்லாம் பெண் தெய்வங்கள் வராங்க. பாருங்க, வேத மந்திரங்களை பாராயணம் செய்வது வழிபாட்டு முறையாக அப்ப இருந்தது. மந்திரம் சொல்றது மட்டும்தான் வழிபாட்டு முறையாக இருந்துச்சு முந்தைய வேத காலத்துலன்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப மந்திரம் சொல்றது மட்டும்தான் இருந்தது. நல்லா நோட் பண்ணிக்கணும். சரி, அடுத்தது குழந்தைகள் பிரஜா என்றும், பசுனா கால்நடைகள் என்றும், செல்வம்னா தனா ஆகியவற்றின் நலனுக்காக, அதாவது குழந்தைங்க நல்லா இருக்கணும், பசு நம்ம வளர்க்குறோமே அது நல்லா இருக்கணும், நம்ம கிட்ட செல்வம் சேரணும், இதனுடைய நலனுக்காக மட்டும்தான் மக்கள் வந்து தெய்வங்களை வணங்குனாங்கன்னு சொல்றாங்க. இதுதான் முந்தைய வேத காலத்துல. அப்ப பசு வந்து புனிதமான விலங்காக கருதப்பட்டது. அந்த காலத்துல வந்து கோவில்கள் இருந்துச்சா அப்படின்னு கேட்கும்போது கோவிலும் கிடையாது, சிலை வழிபாடும் கிடையாது முந்தைய வேத காலத்துல. அதுதான் மிக சிறப்பானது. அந்த இடத்துல இல்ல. ஆனா பிந்தைய வேத காலத்துல எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மறுபடி வந்து இந்த கோயில் கட்டி வணங்க ஆரம்பிச்சு சடங்குகள் செய்ய ஆரம்பிச்சது எல்லாமே பிந்தைய வேத காலம். அதனாலதான் அதை பின்தங்கிய வேத காலம்னு நான் சொல்றேன். சரி, அடுத்ததா பாருங்க, பிந்தைய வேத காலத்துக்கு நம்ம வந்துட்டோம். அதாவது பின்னாளில் அந்த மத குருன்னு சொல்லி ஒரு கோவிலை வந்து பராமரிக்கிறதுக்குன்னு ஒரு மத குருவை வந்து உருவாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இருப்பது ஒரு தொழிலாவே மாறி போச்சு. மத குரு வந்து ஒரு தொழிலாவே மாறி போச்சு. அதுதான் பிந்தைய வேத காலம். அது பரம்பரை தொழிலாவும் மறுபடியும் மாறிடுச்சு. அதுதான் பிந்தைய வேத காலம், பின்தங்கிய வேத காலம் நான் அதை சொல்றேன். ஆரியர் அல்லாத கடவுள்களும் ஏற்கப்பட்டிருக்கலாம்னு ஒரு அந்த இடத்துல சொல்றாங்க. சரி, இந்த இந்திரனும் அக்னியும் முக்கியத்துவம் இழந்துட்டாங்க. ஏன்னா இதுதானே முந்தைய வேத காலத்துல இந்திரன்னா இடி, அக்னினா நெருப்புன்னு சொன்னோம் இல்லையா, இயற்கையான கடவுளு. இவங்கெல்லாம் வந்து இந்திரனும் சரி அக்னியும் சரி அவங்க வந்து முந்தைய வேத காலம் ரிக் வேத காலத்துல தான் பயங்கரமா ஃபேமஸா இருந்தாங்க. ஆனா பிந்தைய வேத காலத்துல அவங்களுடைய முக்கியத்துவம் இழந்து போச்சு. அப்படி இழந்துடுச்சுன்னா வேற எந்த கடவுளை சார் பிந்தைய வேத காலத்துல வணங்குனாங்க அப்படின்னு பார்க்கும்போது பிரஜாபதி அப்படின்னா பிரம்மா படைக்கிறவர், அடுத்து விஷ்ணுனா காப்பவர், ருத்ரன்னா சிவன் வந்து அழிப்பவர் அப்படின்ற மாதிரி இந்த மூன்று கடவுளுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க பிந்தைய வேத காலத்துல. அது மட்டும் இல்ல, இவங்களுக்கு வந்து வேள்விகள் சடங்குகள் நடத்த ஆரம்பிச்சாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா வேள்விகள் சடங்குகள் நடத்தணும் அப்படின்னா மிகப்பெரிய செல்வந்தனா இருந்தா மட்டும்தான் நடக்கும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்துச்சு. அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த ஏழை மக்கள் வந்து இந்த கடவுள்களை வந்து இப்படி வணங்குற ஒரு முறைய தள்ளி விட்டுட்டு கடைசியா மகாவீரர் பக்கமும் அந்த புத்தர் பக்கமும் போயிட்டு அவங்க சொல்ற ஃபாலோவர்ஸா மாற ஆரம்பிச்சாங்க. இப்ப வேத காலத்தில் கல்வி எப்படி இருந்தது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டா சந்தேகமே கிடையாது, குருகுல கல்வி தான். அதாவது குருனா என்ன, குருவினுடைய இல்லத்தில் போயிட்டு நம்ம படிக்கிறதுன்னு அர்த்தம். அதுதான் வேத காலத்துல இருந்த குருகுல கல்வி முறை மிக சிறப்பானது. பழங்கால கற்றல் முறை அதுதான். குரு குலம் அப்படின்னா குருனா ஆசிரியர், குலம்னா குடும்பம் அல்லது வீடுன்னு அர்த்தம். அந்த குருவினுடைய வீட்டுக்கே போயிட்டு படிக்கிறது. அவங்க வந்து இந்த சமஸ்கிருத வார்த்தைகளின் கூட்டாக இது சொல்லப்படுது. குருகுலம் என்பது சமஸ்கிருத வார்த்தை, அதை தெரிஞ்சுக்க. இந்த முறையில மாணவர்கள் என்ன பண்றாங்க, அந்த சிஷ்யர்கள் போயிட்டு குருவுடைய வீட்டுல தங்கி இருந்து அவங்க குருவுக்கு தேவையான சேவைகளை செஞ்சுக்கிட்டு அப்படியே படிச்சுக்கவும் செய்வாங்க. அதுதான் குருகுல கல்வி. வாய்மொழி மரபில் மாணவர்கள் பாடங்களை கற்றாங்க. அதாவது வந்து குரு வாய் வழியாக அதை சொல்லுவாரு, அதை கேட்டு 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 பிரெயின்ல ஏத்தி வச்சுக்கிறதா அந்த காலத்து கல்வி முறையாக இருந்தது.
மாணவர்கள் அதை மனப்பாடம் செய்ய வேண்டியதுதான். அது பாருங்க, 4 வேதங்கள். இப்போ இவர் ஆசிரியர் என்ன சொல்லி தராரு அப்படின்னா 4 வேதங்கள், ரிக், யஜூர், சாம, அதர்வன எல்லாம் சொல்லி தராரு. நம்ம படிச்சோம் இல்லையா, சுருதி, ஸ்மிருதி, இதெல்லாம் வந்து கத்துக்க வேண்டியதுதான். அந்த இதிகாசங்கள் சொல்லி தராங்க, அந்த மகாபாரதம், அந்த புராண கதைகள்லாம் சொல்லி தராங்க. ராமாயணம், மகாபாரத இதிகாசம் சொல்லி தராங்க. புராண கதைகள் நிறைய இருக்குல்ல, சிவபுராணம், அந்த விஷ்ணு புராணம், நிறைய புராணங்கள் இருக்குது. அப்புறம் இலக்கணம் சொல்லி தராங்க, தர்க்கவியல்லாம் சொல்லி தராங்க. அடுத்து ஜோதிடம் கத்துக் கொடுக்குறாங்க, கணிதம் கத்துக் கொடுக்குறாங்க, ராணுவ உத்திகள் எப்படின்றதையும் கத்துக் கொடுக்குறாங்க. அப்ப இது எல்லாத்தையுமே கத்துக் கொடுக்குறாருன்னா அந்த குரு எப்படிப்பட்ட டேலண்டடா இருப்பாருன்னு சொல்லி அதையும் இந்த இடத்துல சிந்திச்சு பாருங்க. இப்படிதான் இருக்கு அந்த குருகுல கல்வி முறை, இப்படிதான் இருந்திருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. சரியா? இப்போ ஒழுக்கமான அந்த வாழ்க்கை முறையை மேற்கொள்வதற்கான பயிற்சியும் மாணவர்களுக்கு வந்து அதை வழங்குறாங்க. இரு பிறப்பாளர்கள், அதாவது டிவிஜாஸ் மட்டுமே குருகுலத்தில் மாணவர்களாக சேர்க்கப்பட்டாங்க. ஆண்கள் மட்டுமே தான் மாணவர்களாக சேர்க்கப்பட்டாங்க. அந்த இப்ப இதுக்கு முன்னாடி இமேஜ் பாத்தீங்களா, அதுல ஆண்கள் மட்டும் தான் இருந்திருப்பாங்க, அதுல தெரிஞ்சிருக்கும். பெண்களுக்கு வந்து அந்த பொதுக்கல்வி அளிக்கப்படவில்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு நல்லா தெரிஞ்சுக்கிட்டீங்க. அந்த காலத்துல ஆரியர்கள் காலத்துல ஆசிரமங்கள் பத்தி சொல்லியிருக்காங்க பாருங்க. வேத காலத்துல ஆசிரமங்கள் 4 ஆசிரமங்களா பிரிக்கிறாங்க. எப்படி பிரிக்கிறாங்க அப்படின்னா வயதினுடைய அடிப்படையில வச்சுதான் அந்த 4 ஆசிரமமா பிரிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா அந்த பின் வேத கால இறுதியில் வாழ்க்கையில வந்து 4 நிலைகள், 4 ஆசிரமங்களாக அது பிரிக்கப்பட்டது. இதுல பர்டிகுலரா கொடுத்துருக்காங்க பின் வேத காலத்திலேயே இறுதியில்னு சொல்லி பர்டிகுலரா கொடுத்துருக்காங்க. அதனால இதை கவனிங்க. சரி, அப்பதான் வந்து இந்த 4 நிலைகள் 4 ஆசிரமங்களாக அதை பிரிக்கிறாங்க. அது என்னன்னு தெரிஞ்சுக்கங்க. பிரம்மச்சரியம்னா என்ன? மாணவ பருவம், அதாவது திருமண வாழ்க்கைக்கு முன்னாடி இருக்கிறதா அது மாணவ பருவம், பிரம்மச்சரியம் சொல்றோம். அடுத்து ரெண்டாவதா திருமணம் ஆகுது இல்லையா, அது வந்து கிரக பிரவேசம் நம்ம சொல்றோம் இல்லையா, வீடு. அப்ப வீடு அதான் கிரகம், அந்த கிரகஸ்தம் அப்படின்னா திருமண வாழ்க்கை முறையை பத்தி சொல்றது ரெண்டாவது. அடுத்து மூணாவதா வனம், வீட்டுக்கு அடுத்தது காடு. சரியா, அதான் வனம், வனப்பிரஸ்தம்னு சொல்றாங்க. காடுகளுக்கு சென்று தவம் செய்வது மூன்றாவது. அடுத்து கடைசியா எடுத்துக்கிட்டீங்கன்னா சன்னியாசம். இதுதான் வந்து வீடு பேறு அடைவதற்காக துறவு வாழ்க்கையை மேற்கொள்வது. இது காடு தாண்டி, காடுன்னு சொல்றோம், காட்டையும் தாண்டி காடுங்கிறது வனப்பிரஸ்தம். கடைசியா வீடு பேறு அடைவதற்காக சன்னியாசமே போயிடுறது, அதுதான் துறவு வாழ்க்கையை மேற்கொள்வதுன்னு சொல்லி சொல்லப்படுது. இதுதான்.